ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம கூறிட்டு வந்தோம் அப்படின்னா, இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகள் வந்து நமக்கும் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் ஏன் நம்ம குடும்பத்துக்கும் அதிக அளவில் நடக்குமாங்க. அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு வந்து இருக்குது. எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் எத்தனை முறைகள் கூறிட்டு வர முடியுமோ அத்தனை முறைகள் நீங்களும் கூறிட்டு வாங்க. இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு நம்ம எந்த ஒரு நல்ல காரியங்களுக்கு சென்றாலுமே அந்த ஒரு காரியமானது நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுக்கு கை கொடுமாங்க. நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்க, இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு காரியத்துக்கு போகிறீங்க, புதிதாக ஒரு தொழிலை வந்து தொடங்க போகிறீங்க அப்படின்னு நீங்கள் இருப்பவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறுங்க. கூறிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்ய தொடங்குங்க. ஏதாவது எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து எழுத போகிறீங்க, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இதை நீங்கள் கூறிட்டு மட்டும் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியத்துக்கு போகிறீங்களோ அந்த காரியமானது நீங்கள் நினைத்ததை விட 100 மடங்கு அதிகமாகவே உங்களுக்கு வெற்றியை வந்து தேடி கொடுக்குமாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை கண்டிப்பாக கூறி பாருங்க. உங்களுடைய தலையெழுத்து மாறும். நம்ம குழந்தைகள் தவறுக்கு மேல் தவறு வந்து பண்ணிக்கிட்டே இருக்கான், குழந்தையின் வாழ்க்கை வந்து மாறணும். எவ்வளவு தான் அடித்தும் பார்த்தாச்சு, திட்டியும் பார்த்தாச்சு, இருந்தாலும் குழந்தை வந்து என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கான் அப்படின்னு கூறுபவராக உங்களுடைய குழந்தைகள் வந்து இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளின் மனதை வந்து மாற்றுவதற்கு உங்களுடைய குழந்தைகளை காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த வேலையிலையோ இல்லைன்னா இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறிட்டு வர சொல்லுங்கள். இதனால் குழந்தையின் எதிர்காலமானது நீங்கள் நினைத்த மாதிரி குழந்தையின் எதிர்காலம் அமைய அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. எனவே குழந்தையின் எதிர்காலத்தை மாற்றணும், முதியவர்களுக்கு இருக்கின்ற நோய் நொடிகளையும் தீர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வாங்க. இதனால் இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் ஒட்டுமொத்த கஷ்டங்களும் ஒட்டுமொத்த துன்பங்களும் அறவே நீங்கிவிடும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறும் பொழுது உங்களுடைய மனது முழுவதும் கடவுள் நம்பிக்கை மட்டும் இருந்தாலே போதுங்க. கடவுள் நம்பிக்கையை முழு மனதுடன் வச்சுக்கோங்க. இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ அவங்கள முழு மனதுடன் நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் எத்தனை முறைகள் கூற முடியுமோ அத்தனை முறைகள் கூறுங்க. குறைந்தபட்சம் ஒரு 3 முறைகள் கூறினாலே போதுமானது. அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் ஓம் சியாம வர்ணாயை வித்மகை வஜ்ர ஹஸ்தாயை தீமகி தன்னோ ஐந்திரி பிரசோதயாத். இதுதான் அந்த ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நீங்களும் கூறுங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தும் அறவே நீங்கும். எனவே தவறாமல் இதை நீங்களும் செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே இதை செஞ்சுட்டு வர சொல்லுங்கள். இதனால் குழந்தைகளின் வாழ்க்கையானது குழந்தைகளின் தலையெழுத்து புரட்டி போடும். எனவே தவற விடாதீர்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.